ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டெசர்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டெசர்ட் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அரை கப் சர்க்கரைக்கு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த சர்க்கரை எல்லாம் நல்லா மெல்ட் ஆகுற அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம வந்து இப்போ சுகர் சிரப் தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து சுகர் சிரப் வந்து கடிச்சிடும். பாருங்கள், நல்லா சுகர் எல்லாம் மெல்ட் ஆகி நல்லா கொதிக்குது. கொதிச்சு இது மாதிரி தேன் கலருக்கு வந்தோன்னே ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா கசக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் ஒரு பவுலில் இந்த சுகர் சிரப்பை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சுகர் சிரப் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சுகர் சிரப்பை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னொன்று ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் 2 கப் அளவுக்கு கட்டியான பால் எடுத்துக்கோங்க. கட்டியான பால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சு ஒரு கா கப் அளவுக்கு சர்க்கரை உங்கள் இனிப்புக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு சர்க்கரையும் மெல்ட் ஆகிடும், பாலும் கொதிச்சிடும். பால் நல்லா பொங்கி வந்துடுச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1/4 கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா ஒன் டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவை எதுவும் கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் வந்து ஒரு நல்ல ஒரு ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. பட்டர் இருந்தாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சூப்பராக தான் இருக்குங்க, நல்லா ரிச்சாக இருக்கும். இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே விட்டிங்கன்னா நம்மளுக்கு ரவை எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், தனித்தனியாக குண்டு குண்டாக ரவை நம்மளுக்கு நல்லா வெந்து நம்மளுக்கு தெரியுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் 2 முட்டை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முட்டை வந்து சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டை ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த முட்டையெல்லாம் நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த எசன்ஸு, முட்டை இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 5 நிமிஷம் இதை வச்சு பீட் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த பால், ரவையும் பாலும் உள்ள அந்த இதை வந்து இந்த முட்டையோடு நம்ம சேர்ந்துடலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக சேருங்க. இது வந்து ரவையும் அந்த மில்க்கும் வந்து லைட்டாக ஆறி இருக்கணும். இல்லைன்னா முட்டை வந்து நம்ம சூடாக ஊற்றுறப்ப லைட் வெந்துடும். அதனால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஊட்டுங்க. ஊட்டி இப்படி லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே ஊட்டுங்க. அதை நம்மளுக்கு வந்து இந்த முட்டை, இந்த எசன்ஸு, இந்த மிக்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இது மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சுகர் சிரப் ஊட்டி வச்சுருந்தோம்ல பவுலில், அந்த பவுலில் இந்த இதை வந்து ஊட்டிடலாம். ஊட்டி இது மாதிரி ஒரு தடவை நல்லா அப்படி கீழே தட்டி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாம் செட் ஆகிக்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு இதை மூடிடுங்க. இப்போ ஒரு இட்லி குக்கர் எடுத்துக்கோங்க. இட்லி குக்கரில் நம்மளுக்கு வந்து தண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வைக்க போகிற அந்த பவுல் வந்து நம்மளுக்கு லைட்டாக அந்த தண்ணி டச் ஆகுற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. கீழே ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. வச்சு நம்ம ஏற்கனவே நம்ம ஊட்டி வச்சுருக்கோம்ல அந்த பாத்திரத்தை உள்ளே வச்சிடலாம். வச்சு மூடி போட்டு இது ஒரு லைட்டாக அந்த தண்ணி ஒரு கொதி வந்தோடனே சிம்மில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருங்க. ஹாஃப் அன் ஹவர் கழித்து திறந்து பார்ப்போம். இந்த பிளேட்டை எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு நைஃப் எடுத்துக்கோங்க. நைஃப் எடுத்து உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிசு பிசுன்னு ஒட்டி வராது. சப்போஸ் பிசு பிசுன்னு ஒட்டுச்சுன்னா நம்மளுக்கு வந்து pudding ரெடி ஆகலைன்னு அர்த்தம். இப்படி நல்லா கிளியராக வந்துச்சுன்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை வந்து வெளியில் எடுத்துடலாம். வெளில எடுத்து இது கொஞ்சம் ஆறட்டுங்க. நல்லா ஆறி வந்தோடனே இது மாதிரி கார்னர்லாம் இது மாதிரி நல்லா ஒரு நைஃபை வச்சு இது பண்ணிவிட்டு நம்ம கவுட்டிடலாம் ஒரு பிளேட்டில். பாருங்கள், அந்த சுகர் எல்லாம் நல்லா நம்ம கீழே ஊட்டியிருந்தோம்ல சுகர் சிரப்பு, அதெல்லாம் சூப்பராக நல்லா வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 2-3 மணி நேரம் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூலாக சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பாருங்கள், உங்களுக்கு பீஸ் போட்டு காமிக்கிறேன். அப்படியே சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இந்த சுகரோட இந்த pudding வந்து நம்ம சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக ஒரு ஐஸ்கிரீம் மாதிரியே இருந்துச்சுங்க. ரவை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான pudding ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.